அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Dashboard Management என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம Dashboard அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து மெயினான இன்ஃபர்மேஷனை வந்து கிராஃபாவோ இல்லாட்டி சார்ட்டாவோ வந்து டிஸ்பிளே பண்ணுறது தான் வந்து ஒரு இடத்துல, ஐ மீன் எல்லாத்தையும் மெயினான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணுறது தான். அதாவது கீ மெட்ரிக் டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான். அது வந்து லீட்ஸாக இருக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், இல்லை உங்களோட சேல்ஸோட டேட்டாவாக இருக்கலாம், இல்லாட்டி எவ்வளோ ஆக்டிவிட்டி இந்த லாஸ்ட் மந்த் பண்ணீங்களா இருக்கலாம், இது ஓப்பன் இருக்குன்னு சொல்லலாம். இது மாதிரி ஒரு மெயினான ஈவெண்ட்டு, முக்கியமான ஒரு இதை வந்து அதை கிராஃபாவோ இல்லாட்டி அதை என்னது லிஸ்ட் வியூவாவோ டேட்டாவோ டிஸ்பிளே பண்ண தான் வந்து டேஷ்போர்ட்ஸ். ஓகே, அதில் வந்து வேற என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பா பார்ப்போம் இப்போ. சரி, இப்போ நம்ம ரோட் மேப்பில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம டேஷ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எண்ட் யூசர் ட்ராக்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், இதுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள பிளேலிஸ்ட்டோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவுக்கு உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அது. சரி, இப்போ இந்த என்னென்ன டாபிக் கவர் பண்ண போகிறோன்னா வந்து டேஷ்போர்ட்ஸ்னால் என்ன, டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ் அப்படின்றது வந்து அப்படின்னா என்ன கான்செப்ட்டு, ஒரு வியூ ஒரு கிராஃப் சார்ட்டில் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு டேட்டாவை போய் பார்க்குறது அது, அப்புறம் பர்சனல் டேஷ்போர்டு எப்படி கிரியேட் பண்ணுறது, அப்புறம் அந்த ஒரு சார்ட்ஸில் வந்து வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க. சரி, இப்போ டேஷ்போர்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த டேஷ்போர்டு அப்படின்றது என்ன வந்து ஒரு நீங்கள் லாகின் பண்ண உடனே வந்து பை டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ்போர்ட்ஸ் காமிக்கும். அதில் மெயினானது வந்து சார்ட்ஸு கிராஃப்ஸ் எல்லாம் காமிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா my open ஆப்பர்ச்சுனிட்டியில் காமிக்கிற கிராஃப் அது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு என்ன மெயினான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வச்சுருக்கோம் நம்ம, அது மெயின் மெயினானது இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு சில வியூஸ் கூட வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. ஓகே, ஸோ நம்ம பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மெயினான ஈவெண்ட்டை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ஒரு, அதாவது பேசிக்காக மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப் அனாலிட்டிக்கல் திங் மாதிரி ஒரு கீ மெட்ரிக்ஸை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நீங்கள் ரெக்கார்டை பார்க்குறத கம்பேர் பண்ணும்போது ஒரு கிராஃபை பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அது வந்து இதான் வந்து ஜென்ரலாக வந்து நம்ம வந்து விரும்புவோம் நம்ம. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இதை ட்ரில் டவுன் பண்ண முடியும். அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இப்போ நாலு பேர் இங்கே இருக்காங்கன்னு சொல்லிங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா my open leads, இந்த ஓப்பன் லீட்ஸில் இந்த நாலு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து லீட் சோர்ஸ் வந்து ட்ரேட் ஷோ. ஓகே, இதை இப்போ ட்ரில் டவுன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன பண்ணலாம்னா வந்து அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து ட்ரில் டவுன் பை எதை வழியாக ட்ரில் டவுன் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வந்து சிட்டி வழியாக பண்ணி வைப்போம். நம்ம அட்ரஸ் ஒன் சிட்டி யூஸ் பண்ணிட்டோமா, அட்ரஸ் ஒன் சிட்டி, ஆக்சுவலி சிட்டின்னு தான் இருக்கும் அது, address one city. Okay, city பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இது வந்து எந்தெந்த சிட்டியில் இருக்காங்க, ஓகே கொலம்பஸ் இது மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த சிட்டியில் இருக்காங்க அப்படின்னா இந்த டேட்டா அவங்க நிறைய இருந்துச்சுன்னா தெரியும். இப்போ அந்த சிட்டியில் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த அதுக்கான ஒரு கிராஃப் வந்து காமிக்கும். பேசிக்காக என்ன பண்ணோம்னா ஒரு கிராஃபில் இருக்கும்போது வந்து நம்ம ட்ரில் டவுன் வந்து பண்ண முடியும். அதை வந்து இன்னும் வந்து டீட்டெயிலாக போய்ட்டு அந்த நாலு பேர் வந்து எதுலேருந்து இருக்காங்க, எந்த ஊர்லேருந்து இருக்காங்க, இல்லாட்டி அது வேற என்ன வேற ஏதாவது குவாலிட்டி வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியும் அது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேட்டா வந்து நமக்கு வந்து வியூஸில் வந்து டிஸ்பிளே பண்ண முடியும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா my activity அப்படின்றது வந்து நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் அந்த வியூவை. இந்த வியூவில் வந்து நம்ம வந்து ஃபார்ம் செட் பண்ணும்போது செட் பண்ணிக்குவோம். நம்ம ஃபார்ம் பற்றி படித்தோம், நம்ம அந்த வியூ சாரி வியூ பற்றி படித்தோம். நம்ம அந்த வியூவில் என்ன காலம் டிஸ்பிளே பண்ணுவீங்கன்னு அர்த்தம். இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் இருக்குது. நம்ம எந்த வியூ வேணாலும் சேஞ்ச் பண்ணி பெர்மிஷன் இருந்துச்சுன்னா எந்த வியூ வேணாலும் சேஞ்ச் பண்ணி அதில் உள்ள டேட்டாவையும் பார்க்க முடியும் அது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த வியூவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலம்ஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த டேட்டாவுக்கு தகுந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதோட ஆக்ஷன்ஸையும் நீங்கள் பண்ண முடியும். அப்போனா பார்த்தீங்கன்னா இப்போ லீடு ரெக்கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா வந்து அதை வந்து நீங்கள் வந்து குவாலிஃபை பண்ணுறதோ இல்லாட்டி வந்து கேன்சல் பண்ணுறதோ டிஸ்குவாலிஃபை பண்ணுறதோ அது எல்லாத்தையும் நம்மளால் பண்ண முடியும். அது சப்போஸ் இப்போ ஒரு அக்கௌண்ட் டிஸ்பிளே பண்ணியிருந்தீங்கன்னா இல்லாட்டி கான்டாக்ட் டிஸ்பிளே பண்ணியிருந்தா ரெண்டையும் மெர்ஜ் பண்ணுறதா இருந்தால் இருக்கட்டும், அது மாதிரி ஆக்டிவிட்டீஸையும் வந்து நம்ம வந்து இந்த வியூவிலேருந்து நம்மளால் பார்க்க முடியும். அது அடுத்து வந்து டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ்னால் என்னன்னா வந்து நம்ம அந்த சிஆர்எம் இன்ஸ்டால் பண்ணி முடிக்கும் போது சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சோடனே வந்து அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட்டாக வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து இல்லாட்டி சிஸ்டம் கஸ்டமைசர் வந்து ஒரு டிஃபால்ட் பெஸ்ட் டேஷ்போர்ட்ஸை வந்து அவங்க என்விரான்மெண்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக செட் பண்ணி வைப்பாங்க. ஓகே, இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணும்போது சேல்ஸ் ஆக்டிவிட்டி சோசியல் டேஷ்போர்ட்ஸ் தான் வந்து என்னோட டிஃபால்ட் ஒன். எப்படி பார்க்குறோம் அப்படின்னா வந்து டிஃபால்ட்னு என்ன சொல்கிறோம். ஸோ when இப்போ நீங்கள் வந்து சும்மா லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த டேஷ்போர்ட்ஸை கிளிக் பண்ணும்போது எது காமிக்குதோ அதான் வந்து டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ் அது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ் வந்து சிஸ்டம் வைடாக இருந்தால் கூட அஸ் அ பர்சனல் யூஸராக என்னால் சேஞ்ச் பண்ண முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே போயிட்டு வந்து இப்போ சேல்ஸ் டேஷ்போர்ட்ஸ் வந்து என்னோட டிஃபால்ட்டாக இருக்குன்னு நினச்சப்பனா வந்து செட்டஸ் டிஃபால்ட். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா வந்து இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து இனிமேல் நான் எப்போல்லாம் நான் டேஷ்போர்ட்ஸ்க்கு வரேன்னா எனக்கு எனக்கு வந்து இதுதான் காமிக்கும். மற்றவங்களுக்கு வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் யார் யாரெல்லாம் இந்த பர்சனலாக செட் பண்ணாமல் இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் செட் பண்ண தான் காமிக்கும். இப்போ கோயிங் ஃபார்வர்டு அது எனக்கு தான் காமிக்கும். ஒருவேளை நான் ரீசெட் பண்ணணும்னு நினச்சேன்னா வந்து அதை கிளியர் பண்ணலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நான் வேற எதுக்காக போயிட்டு சே ஃபார் எக்ஸாம்பிள் இதை செட் பண்ண இந்த டேஷ்போர்டை செட் பண்ண நினச்சா செட் பண்ணிக்கலாம். இதர் செட் பண்ணதை கிளியர் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வேறு டேஷ்போர்ட்ஸில் போய் இதை செட்டஸ் பண்ணிங்கன்னா அது வந்து பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம செட்டஸ் டிஃபால்ட்ன்றது அது ஒன்றே ஒன்று தான். ஓகே, அப்படி போஸ்ட்லாம் செட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆல்ரெடி சிஸ்டம் கஸ்டமைஸை செட் பண்ணியிருப்பாங்களே அது போயிருக்கும். ஒரு கிராஃபை நீங்கள் பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு கிராஃப் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒரு கிராஃப் ஒரு சார்ட்டை நீங்கள் பார்க்கும்போது அதை நீங்கள் வந்து இப்போ வந்து வியூ டேட்டாவை கிளிக் பண்ணுறேன், அதாவது வியூ ரெக்கார்ட்ஸ் இல்லையா. ஸோ ஓகே, நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இந்த ஒரு கிராஃப் டிஸ்பிளே பண்ணிதே, ஓகே இதோட டீட்டெயில் இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயிலாக இந்த மற்ற இன்ஃபர்மேஷனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா வந்து இதை வியூ ரெக்கார்ட்ஸ் கிளிக் பண்ணுறோம். அந்த வியூ ரெக்கார்ட்ஸ் கிளிக் பண்ணும்போது ஆக்சுவலாக எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து டேஷ்போர்ட்ஸில் இருந்துச்சு அது. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியோட கிராஃபை தான் நான் வந்து நான் கிளிக் பண்ணேன் பேசிக்காக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கிராஃபுக்கு என்ன டேட்டா டிஸ்பிளே பண்ணுது, இன்னும் இன்னும் சில கிராஃப் வேற நம்ம வந்து இங்கே காமிக்குது இல்லையா? ஸோ நம்மளால் வந்து இன்னும் வந்து ட்ரில் டவுன் பண்ணி அந்த ஸ்பெசிஃபிக் டேஷ்போர்ட்ஸில் உள்ள டேட்டா வந்து நம்மளால் வந்து என்னன்னு பார்க்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இதோட காலத்தை வந்து நம்மளால் நம்ம வந்து ஐ மீன் சிஸ்டம் கஸ்டமைசர் வந்து செட் பண்ணவும் முடியும் சிஸ்டத்தில். ஓகே, என்ன காலம்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்றது வந்து செட் பண்ண முடியும். அது பர்சனல் டேஷ்போர்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து டேஷ்போர்ட்ஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னா வந்து இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த டேஷ்போர்ட் சிஸ்டம் டேஷ்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் பை டிஃபால்ட்டாக வந்து கஸ்டமைஸை செட் பண்ணி வச்ச டேஷ்போர்ட்ஸ். இப்போ நம்மளே வந்து டேஷ்போர்ட்ஸ் நமக்கு நம்மளே வந்து டேஷ்போர்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பேசிக்கலி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ new Dynamics three sixty five dashboards, இதில் வந்து நமக்கு என்ன வகையான என்னது லே அவுட் எல்லாம் வேணுமோ அதை செக் பண்ணிக்கலாம் நம்ம. சே ஃபார் எக்ஸாம்பிள் சே இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இது சாம்பிள் காமிக்கிறாங்க பாருங்கள். இது ஃபோர் காலம் ரெகுலர் டேஷ்போர்ட்ஸ், அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறாங்க. ஸோ இங்கே இதை நீ பண்ணோன்னே என்ன ஆகும் அப்படின்னா வந்து இங்கே நிறைய காலம் இல்லையா, அந்த லேஅவுட்டுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து டிஸ்பிளே பண்ணுது. இதில் வந்து நம்ம சார்ட்ஸு நம்ம எல் என்னென்ன ஒவ்வொரு இதுலேயும் வந்து என்ன அஞ்சு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, சார்ட்ஸ் இன்சர்ட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து லிஸ்ட்டு அந்த மாதிரி லிஸ்ட் மாதிரி இல்லை லிஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம், ஐ ஃப்ரேமு இல்லாட்டி வந்து வெப் வெப் ரிசோர்ஸு அது மாதிரி. ஓகே, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிக்கலாம். ஐ ஃப்ரேமு வெப் ரிசோர்ஸ் என்ன பேசிக்காக வேறு ஏதாவது வெப்சைட்டை உங்களுக்கு வந்து காமிக்கணும், இல்லாட்டி வேற ஒரு அப்ளிகேஷனை வந்து இங்கே இதுக்குள்ளே காமிக்கணும் அப்படின்றதான் வந்து ஐ ஃப்ரேமு வெப் ரிசோர்ஸ் அதெல்லாம் அந்த கான்செப்ட்லாம் வந்து இப்போ இன்சர்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து இன்சர்ட் சார்ட். இப்போ அதுக்கு நம்ம அந்த எதை இன்சர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். So say for example leads insert பண்ணுறேன். இந்த லீட்ஸில் இந்த சோர்ஸாக இருக்கட்டும், இதை நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இங்கே இன்சர்ட் பண்ண மாதிரி நம்ம மற்றது இங்கே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நான் வந்து அக்கௌண்ட்டு கூட வச்சுக்கலாம். என்னோட அக்கௌண்ட்டில் மை ஓ நான் ஆக்டிவ் அக்கௌண்ட்டு. இது இங்கே டேட்டா காமிக்கல, பட் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா காமிக்கும். அது இங்கே ஐ ஃப்ரேம் உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ டெமோ டேஷ்போர்ட் சேவ் பண்ணுறோம். சேவ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த டெமோ டேஷ்போர்ட்ஸ் வந்து எனக்கு காமிக்குது. ஓகே, இப்போ வந்து இது என்னோட பர்சனல் டேஷ்போர்ட்ஸ். ஓகே, இது வந்து மற்றவங்களுக்கு அது காமிக்காது, இது எனக்கு மட்டும் தான் காமிக்கும். அது இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்ட்ஸையும் வந்து நான் வந்து டிஃபால்ட்டாக மாற்றிக்கலாம். ஓகே, நிறைய பேர் வந்து பர்சனல் டேஷ்போர்ட்ஸ் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து டிஃபால்ட்டாக கூட வைக்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வச்சுக்குவாங்க. ஓகே, ஸோ இப்போ அது இல்லாமல் இன்னும் வேறு என்னலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேட்டாவை நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணணும், ஒரு எங்கேயாவது டேட்டா வந்து கீப் அப்டேட்டிங் லேட்டஸ்ட்டாக பார்க்கணும்னு நினச்சின்னா வந்து நம்ம வந்து எப்பவும் போல் இந்த ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்பேண்டிங்னா என்னன்னா இதே சேம் கிராஃப் தான் இன்னும் கொஞ்சம் பெரிய வியூவில் காமிக்கிறது. இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய டேட்டா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த வியூ டேட்டா பண்ணுறது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம், மெயின் டேஷ்போர்ட்ஸில் இருக்கோம். அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த வியூ டேட்டாவை கிளிக் பண்ணும்போது எங்கே போகும் அப்படின்னா வந்து இது ஏன்னா அது லீட்ஸில் இருந்ததுனால இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த லீட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணும்போது, இந்த ரெக்கார்டை நீங்கள் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில என்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், அதை நம்மளால் பண்ண முடியும் அது. ஓகே, ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ டாட்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த சார்ட்டை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும், ரிஃப்ரெஷ் பண்ண முடியும். இதே சேவ் பண்ணி நம்ம வந்து அதை என்னது இன்னொரு வேறு மாதிரி கொஞ்சம் ஃபார்மேட் பண்ணணும் அப்படின்னா வந்து சைஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த சார்ட்ஸில் வந்து நிறையா ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தா நான் வந்து இன்னொரு காப்பி ஒன்று க்ரியேட் பண்ணி அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் தேவைப்பட்டால். புதுசாகவும் நம்ம வந்து ஒரு ஒன்று க்ரியேட் பண்ணலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பேசிக்கலாக இது என்ன ஆகும்னா வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு இம்போர்ட் பண்ணி அதை கம்பேர் பண்ணும்போதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பேசிக்காக ஒரு எக்ஸ்எம்எல் ஃபைலாக வந்து என்ன சேவ் ஆகும். அது இது வந்து சும்மா லேஅவுட்டை வந்து பார்க்குறதுக்கு சிலவங்களுக்கு வந்து என்னது ஈஸியாக இருந்துச்சா அவங்களுக்கு கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ரைட்டு லெஃப்ட்டு மூவ் பண்ணுறதுக்காக பார்த்தது. ஓகே, ஸோ நம்ம என்ன என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து டேஷ்போர்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அடுத்து டிஃபால்ட் டேஷ்போர்ட்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எப்படி செட் பண்ணி வைப்பாங்க, நம்ம எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்றத பார்த்தோம் நம்ம. அதே போல் ஒரு ஒரு சார்ட்டில் இருக்கும்போது எப்படி அதை வந்து டேட்டாவை ட்ரில் டவுன் பண்ணி இல்லை டேட்டாவை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம். பர்சனல் டேஷ்போர்ட்ஸ் நம்ம எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி பார்த்தோம் நம்ம. சரி, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சர்ச் அது. ஸோ என்ன என்ன சர்ச்னா என்ன, எத்தனை வகையான சர்ச் அதுலேருந்து இருக்கிறதுக்கு அதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, இன்னமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.